அப்பா நம்மளாம் சாமி அப்பா ஏன்னா இப்ப நம்மளுக்கு என்ன சாமி அப்பா.
ஏய் ஆன் பைத்தியம்.
ஆன் பண்ணிட்டேன் ஆன் பண்ணிட்டேன். ஏய் யாரா அவன் பட்டி? ஏய் சரி பண்ணிட்டேன். தூக்கம் மண்ணெல்லாம் ஊத்துது. மண்ணெல்லாம்
ஏய் காலை தூக்கி கால்ட்டு காலை நீ என் மேல போட்டு சொல்றேன். பையனா போடா பையன்.
கிருஷ்ணன் மட்டும் வந்து போயிட்டு
ஏய் இந்த போடா பையன்.
பையன் வீடியோல பாத்துக்கிறேன். அதனால ஒரு போட்டு ஐயா பார்த்தேன்.
பரவாயில்ல.
டேய் டேய் ஸ்கூல் போறதா இது?
புடிக்க ஆறாவது.
பையில
வெளியடா என்ன கேட்டா
பையன்
தண்ணி எங்க வச்சிருக்காங்க?
பையன்
அப்படியே
நான் பாண்டவன்
ஏத்துடா.
ஆதி பிரம்ம ஸ்வரூபரும் நானே.
அவமானப்படுவாங்க.
இந்த அந்தரம் கொண்டரும் எந்தடி வணங்கிட ஆதிமாயன் என்பவன் தானே.
ஏய், எல்லாம் உட்கார கம்முன்னு சொன்னா பண்ணி.
மாதவா,
கோவிந்தா, ஒடிக்காதடா பூ மரத்தை, ஒடிக்காதடா.
ஒடிக்காத ஒடிக்காத, பூமாத்த ஒடிக்காத.
தேகமெல்லாம் எரியுது.
ஆ ரேக மாத்த எரியுது, மஞ்சள் தண்ணி தெளிக்குமா?
மஞ்சா தண்ணி தெளிச்சுன்னா இன்னும் ரெண்டு எரியும்.
ஆ என்ன பண்ணா?
நேரா ஒயின் ஷாப்புக்கு போ.
ஆ
ஒரு நம்பர் ஐட்டம், ஒரு விஎஸ் ஓபி
பகவானே, நீ கேட்கறதெல்லாம் மாத்த இப்ப வாங்க வேண்டியது கடை முட்டு இருக்கும்.
லோக்கல்ல கொடுக்குற மாதிரி 300 ரூபான்னு.
அது கூட உனக்கு தெரியுதா? லோக்கல்ல குடிக்கிறாங்கன்ற அவங்க.
ஆமா, பகவான் யார் அவங்க எப்படி அடிக்கா? தாய் மலையேறி போக போறேன்.
மலையாரி பாப்பாரு, என் குடும்பத்தை பத்தி சொல்லிட்டு போ.
ஆமா, நீ யாருன்னு முன்ன சொல்ற.
ஆமா,
தாராக்கார செல்வானி மூலக்காடு பையன் மீத்தானே.
நானே தான் பகவானே.
உனக்கு கல்யாணம் ஆகி 26 வருஷம் 10 மாசம் 7 நாள் ஆச்சு மீத்தானே.
கரெக்டா துல்லியமா சொல்ற. போய் வந்தா 7 நாளா தான் போகுது. கரெக்டா சொல்ற.
நியாயமாடி கூட்டு வரல சொன்னாடா கம்யூனிட்டியா?
நான் தான் சொல்லிட்டா? நீ வா, எல்லாம் பேசாதீங்க.
சரி போனா போதுப்பா.
சரி பகவானே, இப்ப நீ எங்க போற?
நீ டாய் ஆ ஆண்டவனை பார்க்க போறேன்.
ஆண்டவன்லாம் பார்க்க போகாத.
ஆ ம்
உன்னை தேடி இந்த மசார் கிராமத்துல ஆண்டவனே இங்க வந்து நிற்கிறார்.
ஆ மெய்யாலுமா நான் எங்கேயும் போக தேவைப்பா.
ஆமா, நீ எங்கேயுமே போக தேவையில்ல.
நானே 3 கிலோ மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு போறேன்.
நீ சாப்பிட்டு போ. நீ பன்னிக்கறி கூட எதுக்கு துண்டு போவ?
ஆ டேய் ஆ
நீ எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா போய் இந்த ஏழுமலை அந்த இருக்கிறார் பாரு,
எங்கிறாரு? இரா இங்கே வந்தாரா?
இங்கே மசார் கிராமத்துல வந்தாரு.
கோவிந்த கண்ணா போய் பாரா திருப்பதியில 3 நாள் ஆச்சான். ஒரு சாய் பார்க்க முடியாத லப லபன்னு அடிச்சுட்டு வராங்க தெரியுமா? யார் வச்சுடா அம்மா கூட்டு நெருக்கடி, என்னால முட்டி போட முடியாது. போனோம்னா அவரு முட்டி போட்டு என்ன கும்பிட்டோம். பகவானே மலையானே கரிவாத்த பெருமாளே.
சுகமாயிரு, நல்லா இரு. நான் வரத்து போறேன், துண்டு கொடு.
ஆ அப்படியா சொல்லுவாரு. ஆனா பாயாச்சாரம் சாப்பிடுவாரு.
மாதவா,
சோத்து போடவா?
புல்லாங்குழல் உதவா,
ஆ புல்லாங்குழல் உதவா?
கனி இருந்தா காக்கவர்ண நல்ல வார்த்தைகள் இருக்க வீணான வார்த்தைகளை
சொந்த துணியா இருந்தா
டேய் டேய் டேய், காலை அந்த பக்கம் நீட்டாதடா.
மனிதனாக என்றால் யார் என்று விளக்கம்?
காலை அந்த பக்கம் நீட்டு.
அம்மா நவாபலி தந்தல.
அரங்கில் இருக்கிறது யாருன்னு
ஓ
அரங்கில் இருக்கக்கூடியவர் யார்?
கோபால கண்ணன் மாமிய பெண்ணாங்க
என்ன
மருமகளை வச்சிருந்தவன்.
என்றா
ஓ அதெல்லாம் கூட்டு நான்
நான் யார் என்றால் பகவான்.
பகவான்
அதோடு மட்டுமல்ல, நான் எப்படி வருகின்றேன்?
உலக ரட்சகர். எனக்கு என்ன தெரியும்?
நான் பாண்டவர்
ஆண்டவா.
வசுதேவருக்கும் தேவகிக்கும் கர்ப்பசுதனாக பிறந்தேன்.
ஆ
நள்ளிரவு 12 மணியில் சிறையிலே அடியேன் அவதாரம் எடுத்தேன்.
ம் ஆஹா,
அது எப்படி என்றால்
எனக்கு என்ன தெரியும்?
ரோகிணி நட்சத்திரம்.
ஆ ரோகிணி நட்சத்திரம்.
என்ன ரோகிணி நட்சத்திரம்? ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் கிருஷ்ண பட்சம் இரவு 12 மணி அளவிலே இந்த கண்ணன் உதயமானது.
ஆ ஆ ம் ஆ ஆஹா
சிறையிலே என் தாயின் மகத்திலே இருந்து ஜன்மமானது.
ஆஹா
எதற்காக என்றால்,
ம் ஓ
எதற்காக அப்படி சிறையிலே பிறந்த தெரியுமா?
தெரியல, ஏன் பிறந்த? எனக்கு என்ன தெரியும்?
தெரியாது.
சரி சொன்னாதான் தெரியும்.
நான் நாலு கரம் தாரித்து ஆயர்பாடி வளரம், நாலு கரம் தாரித்து ஆயர்பாடி வளரம்.
பகவான்.
யாதவ குலத்திலே நான்கு கரத்தை தரித்து அவருக்கு காட்சி கொடுப்பதற்காகவும் இன்றைய தினத்திலே ஒருவனுக்கு நான்கு கரத்தோடு காட்சி தருவதற்காகவும் அவதாரம் எடுத்த இந்த கண்ணன் எதற்காக என்றால் அம்மான் கம்சனை அழிப்பதற்காக.
ஆ ஆ சொந்த தாய் மாமனையே அழிக்கிறதுங்க. ஆ ம்
ஏனென்றால் அம்மான் கம்சனானவன் தன்னுடைய தங்கை வசுதேவர் தேவகிக்கும் திருமணம் முடித்தார்.
ஆ ஆமா.
அப்படி திருமணம் முடித்து வீதி உலா வந்து கொண்டிருக்கிறார்.
ம் ஆ
அப்படி வீதி உலா வந்து கொண்டிருக்கும் பொழுது அவன்தான் ரதசாரதியாக இருக்கின்றான்.
ஆ யாரு? கம்சன்.
ஆமா, ஏனென்றால்.
தங்கையின் திருமணம் மனதிற்கேற்ற கணவன் கிடைத்து விட்டார் என்ற காரணத்தினால் அப்படி இருக்கின்றார்.
சந்தோஷமா இருக்கிறான்.
ஆனால் அப்படி மன மகிழ்ச்சி கம்மிருங்கப்பா. அதான் முதல் சொல்லிட்டு தப்பு தண்டா இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. அப்படி இருக்க கம்சனானவன் மனமகிழ்ச்சியோடு ரதம் செலுத்திக் கொண்டு வீதி உலா வந்து கொண்டிருக்கிறது ரதம். அந்த சமயத்திலே என்னானது தெரியுமா?
என்ன ஆச்சு?
அசரி வாக்கானது அதே கம்சா எந்த தங்கையின் திருமணத்திற்கு சந்தோஷப்பட்டு ரதம் செலுத்துகின்றாயோ அதே தங்கையின் வயத்தில் பிறக்கக்கூடிய எட்டாவது பிள்ளையால் கட்டாய மரணம் என்று.
ஆமா, எட்டாவது பிள்ளையார் கட்டாய மரணம். எத்தனை குடிச்சு வச்சா ரோடு அம்மாக்கார முண்டா ஏழாத்துல போய் மாமியா விட்டு கால் வச்சாரு, மாமியா மாமனார் தூக்கிட்டாரு பாட்டு.
ஏய் ஏய், ரொம்ப கால் மணிக்கு கால் வைக்கும்
விதி வந்தா எல்லாம் போக வேண்டியதுதான்.
கால் வலிக்கிறா, கொஞ்ச நேரம் வீடா மாலா.
பாரத்துக்கு அப்புறம் கண்ணனே சாவறான், உனக்கு தெரியாது. இருந்தாலும் இருக்கட்டும், அது அப்புறம் பேசலாம். எப்படி என்றால்
வீடா கொஞ்ச நேரம் கால் மாடி.
பயத்தால் அதிர்ச்சி ஆகிவிட்டான் மாமன்.
நீ படுறா சொல்லாத. நீ படலாம் பார்த்துக்கிறேன்.
என்னடா இப்படி அசரீரி வாக்கு சொல்லுகிறது என்று நினைத்து எங்கள் இருவரையும் பிரித்தார்.
ஓ ஆ தாய் தந்தை.
ஏய் படுறா.
தாய் தந்தை இருவர்களையும் பிரித்தான். என்னுடைய தாயும் தங்கையும் தனித்தனி சிறையிலே அடைத்தார்.
நீ பத்துக்கோ, நீ பத்துக்கோ.
சில காலம் சென்றது. என்னுடைய தந்தையானவர் ஒரு உபாயம் சொன்னார். எங்களை பிரித்து வைப்பதால் உனக்கு என்ன அனுகூலம் இருக்க போகிறது? குழந்தைகள் எட்டாவது பிள்ளையால் தானே உனக்கு மரணம் என்று தெரிவித்தது. நாங்கள் பிறக்கின்ற குழந்தை அத்தனையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்றோம், நீ என்னன்னா பண்ணிக்கன்னு சொல்லிட்டாரு. ஒப்பந்தம் போட்டார். ஒப்பந்தம் போட்டு ஒவ்வொரு குழந்தைகளையும் பிறந்த உடனே கம்சனிடத்திலே கொடுத்துடணும். ஆகாயத்திலே வீசி எறிவான், பாலாயுதத்தை பிடிப்பான், அதிலே வந்து விழுந்து இறந்து விடும். ஏனென்றால் சிசுவத்தி தோஷம் பற்றி கொள்ளும் என்று அப்படி தெரிவித்தார். அப்படி ஒவ்வொரு குழந்தைகளாக அழைத்து வந்தார். எட்டாவதாக நான் அவதாரம் செய்தேன்.
ஆஹா
ஏழாவது, எட்டாவது ஒன்று, ஏழாவது ஒன்று, இப்படியா அவதாரம் செய்து கொண்டிருந்த சமயத்திலே அங்கே ஆயர்பாடியிலே என்னுடைய அன்னை யசோதா அம்மா கருவிலே ஒரு பிள்ளையும், இங்கே என்னுடைய தாயின் கருவிலே நான் அவதாரம் செய்தேன்.
ஏழாவது. ஆ
அப்பவே கருமாற்றம் செஞ்சேன்.
இதோ
ஆகையினால குழந்தை அங்கே பிறந்தது. ஆண் குழந்தையாக இருந்தது, பெண் குழந்தையாக மாற்றினேன். அங்கே ஒரு பெண் குழந்தை பிறந்தது, இங்கே ஆண் குழந்தை நான் பிறந்தேன். உடனே என்ன செய்தேன்?
என்ன பண்ண?
தந்தையை அழைத்து, அப்பா, ஆமா, ஒரு குழந்தை பிறந்ததும் பேசுதுன்னா பெற்றவர்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும்.
அப்படியே பேச ஆரம்பிச்ச எப்படியா? நீ வேற
நிறைய சொல்லி சொல்லி புளிச்சு போச்சு. அதுதான் விடலான்னு பார்த்தா நீ விட மாட்டேன்.
அப்படி இருந்தாலும் இயன்ற பொழுது பெரிதுவாக்கும் மகன் சான்றோன் என கேட்ட தாய்.
ஆ
ஒரு குழந்தையே 10 மாசம் சுமந்து பெற்றெடுப்பது மறுஜென்மம் எடுக்கிறார்கள் தாய்மார்கள்.
ஆமா.
ஏண்டா அப்படி இருக்க அந்த பிள்ளை பிறந்து உருவம் வாங்கினா எப்படி இருக்கும்?
ஆ நீ வேற இன்ஸ்பெக்டர் ஆனா எப்படி இருக்கும், குச்சா எப்படி இருக்கும்?
மேன்கையில் போய் ஒண்ணு மாதிரி முன்னால போய் டிவியில்
அது சொல்லிட்டாங்களா உன்ன?
நீ 4 ஏக்கரா வித்து கூத்தியாருக்கும் குடிக்கும் கொடுத்தான் அவன் சொல்றான். வேற என்ன அந்த மாதிரி இருக்கும்.
பிள்ளைங்கன்னா அந்த மாதிரி தான் போறணும்.
ஆனா உன்னுடைய தாய் என்னிடத்துல உண்மையாக சொல்லுச்சு, இந்த பையனை திருத்த மாட்டியா, யானம் பெத்தனை அன்னைக்கே சாவாச்சு இருந்தேன். இயன்ற பொழுதில் பெருதுவாக்கோ மகன் சான்றோன் என கேட்ட தாய். அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாகி உலகத்திலே நல்ல பெயரும் புகழுமாக வாழ்கிறான் என்றால் அப்பொழுதுதான் அந்த அம்மையர்களுக்கெல்லாம் வழி போதான்.
இதுரா இதுரா இதுரா
ஆனா நான் பிறந்த உடனே அம்மா என்று அழைத்த என் தாய் எப்படி இருந்திருக்கான்?
சந்தோஷமா இருந்திருக்கோம்.
ரொம்ப பன்மடங்கு சந்தோஷம் என்னுடைய தாய்க்கு.
இதுரா இதுரா இதுரா
அப்படி இருக்க மீண்டும் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன தெரியும்?
தந்தை அழைத்தேன். அம்மான் வாரும் முன்னே அப்பா எழுந்து என்றேன். அம்மான் வாரும் முன்னே அப்பா எழுந்து என்றேன். அன்புடனே ஓடி வந்தானே எனது தந்தை, என்னுடனே நாடி வந்தானே. அம்மா அப்பா, அம்மான் கம்சனாலும் என்னையும் அழித்து விடுவான் போல் தெரிகிறது.
ஆ ஆ
அதனால் என்னை எங்கேயாவது எடுத்து பதனம் செய்யுங்கள், அங்கே இருக்கக்கூடிய பெண் குழந்தை எங்கு வந்து விடுங்கள் சொன்னேன்.
ஆ ஆ என்ன ஆச்சு?
உடனே என்னுடைய தந்தை மழை என்றும் பாராமல் பனி என்றும் பாராமல் இரவு நேரத்திலே 12 மணிக்கு பிறந்த 12:30 மணிக்கு அங்க போயாச்சு.
ஆ
எங்க ஆயர்பாடியிலே யசோதா இடத்திலே விட்டு அந்த யசோதா அன்னையானவள் மயக்கத்தில் இருக்கிறாள். பிரசவ வழியிலே மயக்கத்தில் இருக்கும் பொழுதே இந்த குழந்தை என்னை எடுத்து அங்கு சென்று விட்டு அந்த பெண் குழந்தையை கொண்டு வந்து கம்சனிடத்திலே கொடுத்தார்.
ஆ
வழக்கம் போல் கரகரகரவென்று காலை தூக்கி வீசினான் ஆகாயத்திலே.
என்ன ஆச்சு?
கீழே வரும்னு பார்த்தான்.
ஆ வரல.
வர்ற அடே கம்சா, உன்னை அழிப்பதற்கு என்னை அழிக்க உன்னால் முடியாது, உன்னை அழிக்க ஆயர்பாடியிலே என் அண்ணன் கண்ணன் வளர்கின்றான் என்று சொல்ல உடனே என்ன செய்வான்?
ம் ஆ ஆ என்ன பண்ணா?
ஒன்றும் பண்ண முடியல. அவதான் காளிகா தேவி எங்கிறா.
ம் திருப்பதியில திருப்பதியில மேல.
அப்படி இருக்க என்ன செய்தேன் என்றால், கண்ணன் மணி வண்ணனாய் வந்தேனே, அருளோ அன்பரு கருள் தந்தேனே.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவிலே ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலான ஆகித்தம் தீங்கு நனைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் பயத்தில் நெருப்பென நின்ற நெடுமா.
அறிவாய்ந்த பெருமாள்.
உடனே என்னுடைய தந்தை என் வார்த்தையை சிரமே கொண்டு கூடையிலே வைத்து அன்னையிடத்திலே கொண்டு போய் வச்சாங்க. அங்க வளர்றான். எங்க?
நந்தகோபன் மணியில
ஆயர்பாடியிலே நந்தகோபன் மனையிலே யசோதா மடியிலே தவழ்ந்து பால் குடித்து விளையாடி கொண்டிருக்கும் பொழுது இந்த செய்தி மாமனுக்கு தெரிஞ்சு விடுவானா?
விடுவானா?
பல அரக்கர்களை அனுப்பினான்.
ஆ
அதெல்லாம் சொன்ன இன்னொரு நேரம்.
ஆ
அப்படி பல அரக்கர்களை சகடாசுரனை அனுப்பினான், பூதகியை அனுப்பினான், விஷப்பாலை கொடுத்து கொல்லும்படி. ஒன்னும் செல்லல நம்ம கிட்ட.
உங்க நீனா
எல்லாரையும் அழித்து ஆயர்பாடியிலே நாலு கரந்தரித்து ஆயர்பாடியிலே அவர்களுக்கு குலதெய்வமாக விளங்கி வந்தேன்.
அப்படியே ஆகட்டும்.
அப்படி வரும் நேரத்திலே
ஆ
முன்னொரு காலத்திலே பூமாதேவி என்னுடைய மனைவி
ஆ ஆஹா
அன்னவளுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன்.
என்ன தெரியும்?
என்னவென்றால்,
ஆ
மிருகண்டர் என்று சொல்லக்கூடிய முனிவரும் மார்கண்டேயன் என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தையை பெற்றார்.
ஆ ஆ
அது மகப்பேறு இல்லை என்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமான் கனவிலே வந்து உனக்கு 100 வயது பிள்ளை வேண்டுமா, 16 வயது பிள்ளை வேண்டுமா என்று கேட்க, 16 வயது குழந்தை நல்ல முறையிலே எல்லோரிடத்திலும் பழகுவான், நல்ல பிள்ளையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
100 வயசு வேணும்னா அது எல்லா தொழிலும் செய்யும் ஒண்ணு மாதிரி சொல்லிட்டான் சிவபெருமான். அதற்காக பயந்து எங்களுக்கு 16 வயது பிள்ளை வேண்டும் என்று கேட்டார்.
ஆ ஆ கேட்டார்.
அப்படியே பிறந்தது.
ஆ
மார்கண்டேயன் வளர்ந்தான், 16 வயது நிரம்பியது.
ஆ
அந்த சமயத்திலே தென்னுலகுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சமணாபுரி பட்டணத்து வேந்தையார் யமதர்மன் வருகின்றான் வாசுக்கயத்தோடு.
யம தர்மராஜ். ஆ
ஆனால் சிவபெருமான லிங்கத்தை பற்றிக் கொண்டார்.
ஆ மார்கண்டேயா
யாரு? மார்கண்டேயன் சிவபெருமானின் லிங்கத்தை பற்றி கொள்ள அது தெரியாமல் வந்த யமன் பாசக்கயிற்றை போட படிரென்று வெடித்து விஸ்வரூபத்தை எடுத்து எட்டி உதைத்தான்.
ஆ ஆ
யார?
அந்த லிங்கத்தோடு யமுன.
யமனை. யமனை அழித்து 3.75 நாழிகை இறப்பு என்பதே இல்லாமல் நின்றுவிட்டது.
ஆஹா
உலகத்திலே 3.75 நாழிகை நின்றுவிட்டால் எவ்வளவு பேர் இறப்பு, உலகத்திலே பூமி பாரம் தாங்க முடியவில்லை என்று என்னுடைய மனைவி ஓடி வந்து என்னிடத்தில் அழுதார்.
ஆமா.
அந்த சமயத்திலே வருகின்ற துவாபர யுகத்திலே பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பகை உற்பத்தி செய்து.
18 கோடி சேனையை அழித்து உன்னுடைய பாரத்தை தீர்க்கிறேன் என்று அன்று கொடுத்த சபதத்தின் பிறகு நான் இங்கு வந்து பூமாதேவி கன்று வாக்கு கொடுத்தது போல் உமாதேவி கன்று வாக்கு கொடுத்தது போல் பூபாரம் தீர்க்க வந்தேன் பாண்டவர் சகாயனாவை. அப்படி பூமாதேவிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று, பூவாரம் தீர்க்க வேண்டும் என்று பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பகை உற்பவி செய்து சூது பகடையிலே சூது துணையிலே நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு அத்தனையும் இழக்கும்படி செய்தேன்.
மொத்தம் போயிடுச்சு.
அப்படி இழக்கும்படி செய்து பண்டு பண்டாரத்தை இழந்த பாண்டவர்கள் அடிமையாகி துரியோதனிடத்தில் நிற்க 12 வண்ணம் ஓராண்டு அஜாதவாசம் துளைத்து வந்தால் பிரதி பாகத்தை தருகிறேன் என்று உத்திலிங்க பத்திரம் எழுதினாங்க.
ஆமா, அஸ்வத்தாமா கைப்பட உச்சிலிங்க பத்திரம் எழுதி கொடுத்துருக்காங்க.
யார் எழுதினாங்க? அப்படியே அஸ்வத்தாமா
3 பத்திரம்.
உத்தலிங்க பத்திரத்தை எழுதி கொடுத்துவிட்டு கானகம் சென்று 12 வனத்தை துளைத்து படாத கஷ்டங்களை பட்டு இங்கே மச்ச நாடு வந்து கீச்சகனை வதம் செய்து உத்தரையை திருமணம் செய்து மாடுபிடி சண்டையிலே வெற்றி கண்டு, இந்த காலத்துல சொல்லுவாங்க பொங்காளிடா வந்து, அந்த மாதிரி பாண்டவர்களுக்கு இப்ப தச்சகம் பொங்காளி வந்தாங்கிறாங்க. உபலாயப்பட்டினம் என்று சொல்லக்கூடிய பட்டணத்தை உத்தரைக்கு பெண்ணுக்கு சீதனமாக எழுதி வைத்தார்.
விளாட
அந்த உபலாயப்பட்டினம் என்று சொல்லக்கூடிய இந்த உபலாயப்பட்டினத்திலே தங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு பாண்டவர்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
யார் உன்னைய
அதோபார் அத்தமக்காரை பாடி கதறி துடிக்கின்றார்களே, கதறி துடிக்கின்றார்களே. மாதவா, பாண்டவர்கள் இன்றைய தினத்திலே உபலாய பட்டணம் வந்து தங்கியிருக்கின்றோமே, நம்முடைய நாடு என்ன ஆவது என்று தெரியாமல் திகைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணா என்று அழைக்கிறார் சங்கரகவனன். சரி, லட்சுமி அவனை கூட
அப்படி அவருக்கு அந்த முண்டி ரம்மா
ரொம்ப
போயிடா போடு. அதுவே நிறைய பேர் பாருங்க.
இங்கனவாறு இருக்க லட்சுமி அம்மையானது சபையை நாடி வந்து பகவானை காண்பதற்கு விரைவாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரால் கதை தொடர்கிறது.